அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு இன்னொரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? ஒரு 15 வயது சிறுவன் மீது வழக்கு. இந்த அமெரிக்க நீதிபதியின் தீர்ப்பை படித்ததும் நான் அழுதுட்டேன். ஒரு 15 வயது சிறுவன் கடையில் ரொட்டி திருடும்போது பிடிபட்டான். காவலாளியின் பிடியிலிருந்து தப்பிக்க முயன்ற போது கடையின் அலமாரியும் உடைந்தது. நீதிபதி குற்றத்தை விசாரித்து அந்த சிறுவனிடம்
உண்மையில் நீங்கள் ஏதாவது ரொட்டி மற்றும் பாலாடைக்கட்டி திருடினீர்களா?
என்று கேட்டார். சிறுவன் கீழே பார்த்து பதிலளித்தான்.
ஆம்.
நீதிபதி என்று கேட்டார்.
ஏன்?
எனக்கு அது தேவைப்பட்டது.
என்றான்.
நீங்கள் வாங்கியிருக்க முடியாதா?
கேட்டார்.
பணம் இல்லை.
என்றான்.
குடும்பத்திடம் இருந்து பெற்றுக் கொண்டிருக்கலாமே.
வீட்டில் நோய்வாய்ப்பட்ட மற்றும் வேலையில்லாத அம்மா மட்டும்தான் இருக்காங்க ஐயா.
நீங்கள் எதுவும் செய்யவில்லையா?
கார் கழுவுவது வழக்கம். என் அம்மாவை கவனித்துக் கொள்ள ஒரு நாள் விடுமுறை எடுத்த போது நான் வேலையிலிருந்து நீக்கப்பட்டேன்.
நீங்கள் யாரிடமும் உதவி கேட்கவில்லையா?
காலையிலிருந்து வீட்டை விட்டு வெளியேறி சுமார் 50 பேரிடம் சென்றேன். ஆனால் உதவி இல்லை. எனவே இந்த நடவடிக்கையை நான் கடைசியாக எடுக்க முடிவு செய்தேன்.
வாதங்கள் முடிந்ததும் நீதிபதி தீர்ப்பை சொல்லத் தொடங்கினார்.
திருட்டு, குறிப்பாக பசியுள்ள சிறுவன் ரொட்டி திருடுவது மிகவும் வெட்கக்கேடான குற்றமாகும். இந்த குற்றத்திற்கு நாம் அனைவரும் பொறுப்பு. நான் உட்பட நீதிமன்றத்தில் உள்ள ஒவ்வொரு நபரும் குற்றவாளிகள். எனவே இங்கு இருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் தலா $10 அபராதம். $10 கொடுக்காமல் யாரும் இங்கிருந்து வெளியேற முடியாது.
இவ்வாறு கூறி நீதிபதி தனது பாக்கெட்டிலிருந்து $10 எடுத்து பேனாவை எடுத்து அதன்படி பெயரை எழுதத் தொடங்கினார்.
மேலும் பசித்த குழந்தையை போலீசிடம் ஒப்படைத்ததற்காக கடைக்கு $1000 அபராதம் விதிக்கிறேன். 24 மணி நேரத்திற்குள் அபராத தொகையை டெபாசிட் செய்யாவிட்டால் கடைக்கு சீல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிடும். மேலும் பட்டினி கிடக்கும் சிறுவனிடம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததற்காக காவல்துறைக்கு அதே தொகை அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த சிறுவனுக்கு அபராத தொகை முழுவதையும் கொடுத்து அந்த சிறுவனிடம் நீதிமன்றம் மன்னிப்பு கேட்கிறது.
தீர்ப்பை கேட்டதும் நீதிமன்றத்தில் இருந்தவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டியது. அந்த சிறுவனின் கைவிலங்குகளும் அவிழ்க்கப்பட்டன. கண்ணீரை மறைத்து கொண்டு வெளியே வந்த நீதிபதியை சிறுவன் மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தான். நமது சமூகமும் அமைப்புகளும் நீதிமன்றங்களும் அத்தகைய முடிவை எடுக்கத் தயாரா? பசியால் வாடும் ஒருவன் ரொட்டி திருடினால் பிடிபட்டால் அந்த நாட்டு மக்கள் வெட்கப்பட வேண்டும். இது உங்கள் இதயத்தை தொட்டால் உதவி செய்ய ஒருவரை தேர்ந்தெடுங்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உணவில்லாமல் தூங்கக்கூடாது.
தயவுசெய்து இந்த செய்தியால் நீங்கள் ஈர்க்கப்பட்டால் நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் வேறு எதையும் செய்யும் முன் உங்களை சுற்றி பார்த்து ஒருவரை மகிழ்ச்சியடையச் செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கிறீர்கள். உங்களிடம் உள்ள சிறியவற்றிலிருந்து கொடுங்கள். நன்றி. உங்களுக்கு சொந்தமான மற்ற தளங்களில் இதை பகிரலாம். அது இன்று பசித்திருப்பவர்களுக்கு உணவளிப்பதில் வெகு தூரம் செல்லும். நன்றி. வாழ்க நலமுடன் வளமுடன். இது போன்றவற்றை கதையாக மட்டும் கேட்டுவிடாமல் வாழ்க்கையில் ஒரு சிறிதேனும் இதிலிருந்து பின்பற்ற முயற்சி செய்தால் நம்முடைய வாழ்வும் மேம்படும், நம்மை சுற்றி இருப்பவர்களின் வாழ்வும் மேம்படும். மீண்டும் இது போன்ற பகிர்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நன்றி.